அப்ப தொடர்ந்து மக்களுக்காக அதே மாதிரி பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை திட்டம் 2.25 கோடி ரேஷன் கார்டு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த 2.25 கோடி ரேஷன் கார்டுல 1 கோடி 5 லட்சம் கார்டுக்கு 1000 ரூபாய் மாசம் மாசம் கொடுத்துட்டார். மீதிக்கு நிதிகள் திரட்டி யாரெல்லாம் தகுதி வாய்ந்தவங்களோ மீதி ஜனவரி மாசம் அறிவிக்கிறேன்னு இருக்கிறார். இதெல்லாம் எப்ப செய்யறாங்க யோசிச்சு பாருங்க. மகளிர் அவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்க. ஒரு குடும்பம் நடத்தும் போது மாசம் கணவர் 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறாருன்னா அந்த 10,000 ரூபாயில ஒரு 2,000 ரூபாய் சேவ் பண்ணி குடும்பம் நடத்தினா ஈஸியா இருக்கும். 10,000 ரூபாயில 3,000 ரூபாய் தண்டலுக்கு வாங்கி குடும்பம் நடத்தினா எவ்வளவு கஷ்டம் இருக்கும். இன்று நமது முதலமைச்சர் அவர்கள் பல இடங்கள்ல அந்த கஷ்டப்பட்டு தான் அந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கான முதலமைச்சர் அவர், நமக்கான முதலமைச்சர் அவர். ஆக இந்த சிவலிங்கபுரம் பகுதியில இந்த வீடுகள் இடித்து அதற்கான நிதிகளை பெறுவதற்கு முதலமைச்சரிடம் தொடர்ந்து கோரிக்கை வைத்திருக்கிறோம். இந்த ராணி நகர் பகுதியில எம்ஜிஆர் நகர்ல சூலப்பள்ளம்னு ஒரு பகுதி இருக்கு. 137வது வார்டுல 40 ஆண்டுகளாக அங்கே வசிக்கக்கூடிய மக்களுக்கு கழிவுநீர் வசதியே கிடையாது. நம்ம முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி வந்த பிறகுதான் இன்னைக்கு 7 கோடி ரூபாய் நம்ம தொகுதியில் அங்க பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி திட்டங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். படித்த மாணவிகள் கல்லூரிக்கு போகும்போது மாசம் மாசம் 1000 ரூபாய் ஸ்கீம்னு இந்த பெண்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறார். இன்னைக்கு சொல்லுவோம் உணவு திட்டம் யாரு சொல்லுவோம்? காமராஜர் ஐயோ சொல்லுவோம். யார் முட்டை போட்டாலும் எம்ஜிஆர் சொல்லுவோம். இனி இந்தியாவில் வரலாற்றில் திரும்பி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் படித்த மாணவர்கள் காலையில இன்னைக்கு வீட்டுல யாரும் உணவு சாப்பிடுறது கிடையாது. இதனால இந்தியாவில 10ல் 6 குழந்தைகளுக்கு மால் நியூட்ரிஷன் குறைபாடு இருக்கிறது. இந்த மால் நியூட்ரிஷன் குறைபாடை உணர்ந்த முதலமைச்சர் இந்தியாவில் முதல் மாநிலமாக காலை உணவு திட்டத்தை தந்த முதலமைச்சர் நமது முதலமைச்சர். யாராவது இல்லைன்னு மறுக்க முடியுமா?